அன்பான தேவேந்திர சொந்தங்களுக்கு இந்த புனிதமான இடத்துல இப்போ நம்ம நிற்கிறோம். இது மாவீரர் வெண்ணி காலாடியோட 265வது வருட நினைவேந்தல் நிகழ்ச்சி. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே நெற்கட்டு செவல் பாளையத்துக்கு உட்பட்ட பச்சேரி தான். அந்த ஊர்ல இருந்து தான் அது வந்து உங்களுக்கு வரலாறு தெரிஞ்சிருக்கும். புலித்தேவனோட வந்து அரசவையில் வந்து மிக முக்கிய படைத்தளபதியாக விளங்கினார். இவரோட காலத்தில் தான் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இந்த காலாடி படைகள் எல்லா பாளையத்திலும் உருவாக்கப்பட்டது. அதுவும் இல்லாமல் ஒரு நல்லா கேட்டுக்கோங்க, உச்சகட்டமாக பிரிட்டிஷ்காரர்கள் வந்து போர் புரிந்து எல்லாரையும் அடிமைப்படுத்தி மதமாற்றம் செய்து கொண்டிருந்த காலம் அது. யூசுப் கான் என்ற மருதநாயகம் மிகப்பெரிய படையுடன் ராமநாதபுரத்திலிருந்து அனைத்து பகுதிகளையும் வந்து நம்ம வத்ராப்பு முத கொண்டு எடுத்து அதில் தான் இப்போ இருக்கிற கான்சாபுரத்துலேருந்து பல ஏரியாக்களை அவர் போர் புரிஞ்சு வந்தார். ஆனால் அவர் இந்த ராஜபாளையம் பகுதிக்கு வரப்ப மாவீரர் புலித்தேவன் மற்றும் வெண்ணிக்காலாடியோட இந்த காலாடி பேர்பட்ட நம்ம முப்பாட்டன் வெண்ணிக்காலாடி அவர்கள் சூழ்ச்சியால தான் இந்த சமூகத்தில் இருக்கும் தலைவர்களையும் சரி, அப்போது வாழ்ந்த தளபதிகளையும் சரி, சூழ்ச்சியால மட்டும்தான் வெல்ல முடியும். அந்த மாபெரும் போர்ல சூழ்ச்சி செய்து அவர்களுடைய படைகள் போல திட்டமிட்டு உடையை மாற்றி அந்த அந்த மிகப்பெரிய போர் வந்து நெற்கட்டு செவல் பாளையத்துக்கு அருகில் நடந்த போது திரும்பி வரும்போது அவரை வந்து சூழ்ச்சியால கொன்னாங்க. இருந்தும் அந்த இடத்தில் அவர் அனைவரையும் வெட்டி சாய்த்தார். அவருடன் வந்து சங்கனாப்பேரி ராமன், இன்னும் எத்தனையோ படத்தலைவர்கள் இந்த தேவேந்திர குலத்தைச் சேர்ந்த மாவீரர்கள் அங்கு இருந்தாங்க. இதெல்லாம் அடுத்த தலைமுறை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆனா இந்த கல் தூணை வந்து, இந்த தூணை வந்து, இந்த தெய்வ உருவத்தை வந்து உருவாக்கியவர் புலித்தேவன். ஏன்னா அவரும் இவரும் வந்து காந்திமதி கோயில், அதாவது எங்க நம்ம வந்து திருநெல்வேலியில் இருக்க காந்திமதி அம்மா கோயில்லையும் சரி, கரிவலம் கோயில்லையும் சரி, இங்க இருக்கிற நம்மளுடைய நீர்காத்த அய்யனார் கோயிலையும் வழிபடுறதா பழக்கமாக கொண்டு இருக்காங்க. அப்பொழுது ஒரு சிறு குறிப்பு சொல்றாங்க. காந்தியம்மன் கோயிலில் உட்காந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கப்ப அங்க வந்து வேள்வி நடத்துறப்ப புலித்தேவன் வந்து ஐயா வெண்ணிக்காலாடியை பார்த்து உனக்கு என்ன தெரிந்தது என்று கேட்ட போது அவருக்கு கண்ணில் ஒன்று தெரிஞ்சிருக்கு. உனக்கு என்ன தெரிஞ்சிருக்கா, நான் அம்மையும் அப்பனையும் கண்டேன்னு சொல்லியிருக்காரு வெண்ணிக்காலாடி. அப்பொழுது புலித்தேவன் ஆமா நானும் அதை கண்டேன்னு இருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு தெய்வ சக்தி உள்ளவரா நான் முப்பாட்டை வெண்ணிக்காலாடி இருந்திருப்பாருன்னு நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. அப்பேற்பட்ட மாவீரர் வந்து வீழ்த்தப்பட்டாரு. ஆனா அங்கு வந்து இருந்த இந்த தூணானது காலப்போக்கில் வந்து அங்க இருக்கிறவங்க பராமரிக்காத காரணத்தால தேவையில்லாத வேலைகள் செய்யறதுனால அவருடைய வாரிசுதாரர்கள் இங்க புதுப்பட்டியில் இருக்கிறனால இது இங்க எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க.
இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கோம்.
இங்க கொண்டு வந்து வச்சு இப்போ வழிபடுறப்ப தான் இதை ஒரு கடந்த இப்போ நம்ம 3 வருடமா முன்னாடி ஒரு தடவை வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க. அன்னைக்கே நம்ம இந்த வழிபாட்டை தொடங்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த பீடம் கட்டுறப்பையும் இவங்களுக்கு தான் தெரியுமே, நம்மளுடைய சமுதாயத்தை அடையாளப்படுத்தணும், நம்மளுடைய வீரர்களை அடையாளப்படுத்தணும்னு சொல்றப்ப தான் இடையூறு வருமே. இங்கேயும் அந்த இடையூறு வந்துச்சு. முறையா நாங்கள் வருவாய்த்துறை எல்லாரையும் சந்திச்சோம். இது வந்து ஓட புறம்போக்கில் இருக்கு, நீர்நிலை புறம்போக்கில் இருக்கு எல்லாம். அதாவது ஒரு சில பேருக்கு நாங்கள் எதையும் பேச விரும்பல. ஒரு சில விஷயங்கள் நடக்கப்ப அரசு எப்படி வேணாலும் வளைஞ்சு போகுது, நமக்கு வரப்ப மட்டும் நேராக வருது. இதுதான் இன்றைய அரசாங்கத்தோட செயலா இருக்கு. ஆனா அதெல்லாம் மாத்திக்கணும். இன்னைக்கு நம்ம வந்து அனைத்து சமூகத்தோடு ஒருங்கிணைந்து வாழ்றோங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் மாவீரர் வெண்ணிக்காலாடி. அதே போல இந்த இடத்துல என்ன உறுதி இருக்கணும்னா, அன்னைக்கு எப்படி மாவீரன் வந்து நம்மளுடைய வெண்ணிக்காலாடி வந்து எப்படி ஒரு மண்ணு தான் முக்கியம், நம்மளுடைய மதம் தான் முக்கியம், நம்ம மானம் தான் முக்கியம்னு தன்னுடைய சொந்த பதத்தை கோட்டைப்பட்டியில் இருந்தும், சாத்தூர் 18 பட்டியில் இருந்தும், மதுரையில இருந்தும் எத்தனை ஊருக்கும் அவர் அன்னைக்கு வந்து போய் படைகளை திரட்டி வந்து அந்த சண்டையை போட்டிருக்காரு.
அவர் அன்னைக்கு நினைச்சிருந்தா இந்த பாளையத்தை ஆண்டது ஒரு மறவர் சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கு எதிராக எத்தனையோ பாளையத்துக்காரர்கள் இருந்துமே, ஆனா நான் என் மண்ணையும் என் மதத்தையும் விட மாட்டேன்னு மண்ணுக்காக நின்ன குலம் தான் இந்த தேவேந்திர குலம். அப்பேற்பட்ட இந்த குலத்துக்கு பிறந்தவர் தான் இந்த மாவீரன். யாரு? இந்த மண்ணுக்கும் சரி மதத்துக்கும் ஒண்ணுன்னா தேவேந்திரனுக்கு மட்டும்தான் கொதிக்கும், தேவேந்திரன் மட்டும்தான் உணர்ச்சிவசப்படுவான், நம்ம மட்டும்தான் எங்கேயும் பாய்வோம். அப்பேற்பட்ட இந்த வீரத்தை போற்றி வணங்கணும். அதே மாதிரி அன்னைக்கு அவங்க எந்த ஜாதி பிரிவினையும் இல்லாம இருந்தாங்க, ஒற்றுமையா இருந்தாங்க. அதே போல ஒரு காலகட்ட ஒற்றுமை இனிமேல் இந்த அனைத்து சமூகத்துக்கூட நம்ம சமூகம் வரணும். இனி எதிர்வரும் காலங்களில் இந்த வாட்ஸ்அப் யூடியூப்ல தேவையில்லாத விஷயங்களை அவர்கள் பேசினாங்கன்னா அதுக்கு நியாயமான பதிலடிகளை கொடுத்து, அதுலையும் குறிப்பா நம்ம தம்பி தினேசன் நல்லா தான் கொடுத்துட்டு இருக்காரு விளக்கத்தை, அதாவது வரலாற்று பூர்வமா தேவையில்லாத விஷயங்களை பேசாம கொடுத்து, அதே மாதிரி இனி வரும் தலைமுறை இளைஞர்கள் நம்மளும் வந்து ஜாதிங்கிறது அடுத்த சமூகத்தை இணைந்து வாழ்றதுக்கும் அடுத்த சமூகம் நம்ம கூட வாழ்றதுக்கு தான். ஒரு ஊர்ல இருந்தோம்னா நம்ம மட்டும் கிடையாது, இன்னைக்கு எல்லா சமூகமும் இருந்தாதான். இன்னைக்கு இந்த துணி போடுறோம்னா இதை வந்து யார் நெசவாளர் நெய்தாதான் நம்ம போட முடியும். ஒரு பருத்தி உற்பத்தி பண்றதை நம்ம தேவேந்திரன் மட்டும் இல்ல, எல்லாரும் உற்பத்தி பண்ணணும். இப்படி ஒவ்வொரு பொருளும் ஒரு ஆசாரி இருந்தாதான், ஒரு கொத்தனார் இருந்தாதான், அப்ப அனைத்து சமூகங்களும் ஒன்றிணைந்தது தான் இந்த பூமியில நம்ம வாழ முடியும். அனைத்து சமூகம் கூட எப்படி ஒன்றிணைந்து வாழ்வோமோ அதே போல் இன்னைக்கு அனைத்து சமூகமும் ஒரு அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி எவ்வளவு பெரிய அரசியல் சக்தியா உருவெடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கட்சியிலையும் பாருங்க. இன்னைக்கு அதிமுக எடுத்துக்கோங்க, அதுல பாருங்க முக்குலத்தோட சேர்ந்தவர்களை பாருங்க, செல்லூர் ராஜா இருக்கட்டும், உதயகுமாராக இருக்கட்டும், இனி வரிசையா அவங்க இதுல வச்சு மணி எப்படி வேணாலும் சொல்லலாம். அவர்கள் எல்லாம் அவங்க வந்து ஒரு ஆளுமைத்தன்மையா இருக்காங்க. திமுக எடுத்துக்கோங்க, அங்கேயும் எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அன்பில் பொய்யாமொழி, மணிமாறன், அதுக்கப்புறம் வந்து ஒரு முத்துராமலிங்கம், எத்தனை அப்படி ஒவ்வொரு சமூகத்தை சேர்ந்தவங்களும் அது இந்த தேவர் சமூகத்தை அவர் ஆளுமையா இருக்காங்க. நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்களும் அதில் ஆளுமை தன்மையா இருக்காங்க. ஆனா இந்த தேவேந்திர குலத்தை சேர்ந்தவர்கள் ஒரு அரசியல் அதிகாரத்தில் ஆளுமையா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இல்ல.
இல்லை,
அப்ப அவங்களுக்கு யார் வந்து ஆதரவு கொடுக்க மறுக்கிறது? எதிர் சமூகம் வேணாங்குதா?
நம்ம காலாடி அடையாளம் தெரியல.
எதிர் சமூகம் ஏதாவது வந்து மறைக்குதா? தேவேந்திரர்கள் அரசியல்ல வந்து மேல வர கிடையாது. நம்ம சமூகம் ஒரு அரசியல் களத்துல நம்ம இளைஞர்கள் மேல போனா அவர்களை வந்து பின்தொடர்ந்து அவர்களை ஊக்கப்படுத்துறதுக்கு தவறணும்.
ம்.
இதுதான் உண்மை.
ஆமாம், நம்ம அடையாளம் காட்டலை.
ஜாதிய வந்து ஒற்றுமை நமக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போல அரசியல் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு அனைத்து கட்சிகளிலும் நம்ம அதிகாரத்தை நோக்கி போகணும்.
பிடிக்கணும், அடையாளம் காட்டணும். ம்.
அதுக்கு அடுத்த தலைமுறை இளைஞர்கள் நீங்களாம் விழிப்புணர்வா இருக்கணும். ஒரு கட்சியில இருக்கிறாங்க, இன்னைக்கு இங்க பாருங்க கேடிஆர் இருக்காரு, அவர் ஒரு மைனாரிட்டி சமூகத்தை சேர்ந்தவர் தான். ஆனா இன்னைக்கு அவர் 15 வருஷமா யாரும் அசைக்க முடியாத ஒரு மாவட்ட செயலாளராக விளங்குறாரு. KKSSR இருக்காரு, அவர் ஒரு மைனாரிட்டி சமூகம் தான். அவர் இங்க இருக்க பெரும்பான்மை சமூகத்தை கரெக்டா வந்து வழிநடத்தி கொண்டு போறாரு. அப்ப பெரும்பான்மை சமூகமான நம்ம ஏன் அந்த இடத்த அதிகாரத்தை பிடிக்க முடியல? இந்த கேள்விக்கு தான் அடுத்த தலைமுறை இளைஞர்கள் இங்க வரணும். இன்னைக்கு இங்க வந்திருக்கோம். இங்க வந்ததுல அதிமுக இருக்கவங்க இருக்காங்க, பாரதிய ஜனதா இருக்காங்க, இந்த திமுக தம்பிலாம் நல்லா வளர்ந்து போயிட்டு இருக்காரு. அப்ப இவங்கெல்லாம் அடுத்த தலைமுறை இவங்க அதே இடத்துல நான் தேவேந்திரன் தன்னோட உரிமையை அந்த அந்த அரசியல் கட்சிகிட்ட நிலைநாட்டுற அளவுக்கு இவங்களை வளர்த்துக்கணும்.
ஆமாம்.
அப்ப இவங்களுக்கு நம்மளும் பின்புலமா இருக்கணுங்கிறது தான் என்னோட ஒற்றை கோரிக்கை. அதே போல வர தேர்தலையும் சரி, இந்த இடத்துல வெண்ணிக்காலாடியோட நிறுவனத்துல சொல்றேன், நீங்க வந்து தயவு செஞ்சு நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகம் நம்ம மேல மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சியில இருக்கு, நம்ம வளரக்கூடாதுன்னு இருக்கு. அதுக்கு ஒரே எடுத்துக்காட்டு ஆலம்பட்டியில நடந்த இந்த திருவிழாவுக்கான முதல் பிரச்சனை தான்.
ஆ சொல்லுக்கா.
நல்லா கேட்டுக்கோங்க.
நான் வந்துட்டேன்.
அந்த திருவிழா ஆண்டாண்டு காலமா கொண்டாடுறோம், அந்த மந்தையில கொண்டாடுறோம். ஆனா நம்ம அங்க வச்சு முளைப்பாரி எடுக்கிறோங்கிற ஒரு காரணத்துக்காக
நீ நான் இருக்கேன்.
ஹலோ.
ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து நம்ம எடுத்தாலும் பரவாயில்ல, அவன் அழிஞ்சாலும் பரவாயில்ல, அந்த கோயிலே இடின்ட்டான்.
முடியல.
மந்ததானே எவனும். அப்ப நமக்குங்கிறப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்மள ஒண்ணு சேர விடாம நம்மளை பிரிச்சாள்ற அரசியல்வாதிகள்ட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். அது எந்த அரசியல் கட்சியில வேணாலும் இருக்கட்டும். இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். அது திமுக இருந்து செய்யட்டும், அதிமுக இருக்கட்டும், பாரதிய ஜனதா இருந்து கூட செய்யட்டுமே, அனைத்துலயுமே சதி தேவேந்திரனுக்கு எதிராக பின்னப்படுது. இப்ப அதுல இருக்க மாநில தலைவர்களும் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் ஆதரவு கொடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இளைஞர்கள் இவ்வளவு நாளா கோன்னு கத்தணும், ஆனா நமக்கு அங்க எந்த ஒரு ஆதரவும் இப்ப இல்ல. இனிமேல் இருக்கிறவங்க ஒரே அடியா பாட்டு மந்த கூட்டமா வாழ வேணாம். ஒரு ஆடு ஒரு பக்கம் பாஞ்சிருச்சுன்னா அனைத்து ஆடு அந்த பக்கம் தான் போகுமா? அப்படி தேவேந்திரர்கள் இருக்க வேணாம். ஒரு ஏரியால நமக்கு யாரு நல்லது செய்வா, அரசியல் அதிகாரத்தை யாரு கொடுப்பா, யாரு நல்லவங்க, யாரு ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்டு மக்களை மனிதனை நேசிக்கிறான்னு பாருங்க. அவன் பின்னாடி தயவு செஞ்சு போகணும். அப்படி போனா மட்டும்தான் இந்த சமுதாயம் அடுத்த 5 ஆண்டு காலத்துல தயவு செஞ்சு அரசியல் எழுச்சி தேவேந்திரர்களுக்குன்னு வேணும். இனி தேவேந்திரர்கள் அரசியல் எழுச்சியை நோக்கிங்கிற காலம் நமக்கு வேணும். இளைஞர்கள் பொது ஜனநாயக அரசியல்ல போகணும். ஒவ்வொரு கட்சியிலும் போய் அதிகாரத்தை புடுங்கணும். அதிகாரத்தை புடுங்கணும் எப்படி பண்ணி உழைக்கணும். அந்த கட்சியில நீ உழைச்சாதான் மேலே போக முடியும். எனவே மக்கள் மத்தியில தயவு செஞ்சு அடுத்த கட்ட இளைஞர்கள் ஜாதியை நம்ம உள்ள வச்சுக்குவோம். ஜாதியை ஒற்றுமை வேணும், சமுதாய அரசியல் வேணும். ஆனா சமுதாய அரசியல் தான் நம்மளை காக்க தவறுது. இன்னைக்கு யாரை எப்படி வீழ்த்தலாம்னு பாக்குறாங்க. ஒவ்வொருத்தவங்களையும் என்ன விஷயத்துல இழுத்து விட்டு இன்னைக்கு வேற சமூகம் நமக்கு எந்த துரோகமும் செய்யலை. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நம்ம சமூகத்தில் இருக்கவங்க தான் நம்ம சமூகத்தை பத்தி என்னென்ன விஷயத்தை செய்யணுமோ, இவனை இப்படி செய்ய, அவர்களை இப்படி செய்யுன்னு சொல்லி எல்லா தலைவர்களையும் எப்படி கலைச்சு விடுறது, ஒரு தலைவர்கள் மேலே வந்தால் அவங்களை எப்படி மட்டம் தட்டுங்கிற வேலையை செய்யறாங்க. இளைஞர்கள் விழிப்புணர்வா இருங்க, உங்களுடைய எதிர்காலத்தை கருத்துல கொள்ளுங்க. இந்த மாதிரி வீரர்கள் யாரை பின்பற்றி போனாங்க, அவர்கள் எந்த இதுக்கும் கட்டுப்படலை, அவர்கள் வாழ்ந்த மண்ணுக்கு மட்டும் நேசிச்சாங்க, மதத்தை நேசிச்சாங்க. நீங்களும் நம்ம சமுதாயத்தை நேசிங்க. தயவு செஞ்சு பொது ஜனநாயக அரசியலை நோக்கியும் அனைத்து சமூக ஒற்றுமையோடையும் நம்ம சமூக பற்றோடையும் பிற சமூக நட்போடையும் வாழணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
அவர்.